வணக்கம். முந்தைய காணொளிகளில் தந்தை வழிபாடு அல்லது ஒளி வடிவ வழிபாடு எனப்படும் சௌர வழிபாடு, தாய் வழிபாடு அல்லது பெண் தெய்வ வழிபாடு எனப்படும் சாக்த வழிபாடு என்பது குறித்து சிந்தித்தோம். இந்த காணொளியில் காணபத்தியம் என்ற வழிபாட்டு முறையை ஆதிசங்கரர் வழி நின்று சிந்திக்கப் போகின்றோம். காணபத்தியம் என்பது உலகில் உள்ள அனைத்து உயிர் கணங்களின் வழிபாட்டு முறை என்று பெயர். இதற்கு தெய்வத்தின் பெயர் விநாயகர், கணபதி, கணேசன், பிள்ளையார் என்று பல பெயரிட்டு நாம் அழைக்கின்றோம். இதனை ஆங்கிலத்தில் காஸ்மிக் எக் என்று குறிப்பிடுவது பொருத்தமாக உள்ளது. பொதுவாக தெய்வங்கள் வீற்றிருக்கும் திருக்கோவில்களில் மேல் கூரை அமைந்திருக்கும். ஆனால் விநாயகரோ அரச மரத்து அடியில் வீற்றிருப்பார். அங்கே மேல் கூரையே இருக்காது. அரச மரம் காற்றில் அசையும் பொழுது கதிரவனுடைய ஒளியானது அந்த விநாயகருடைய திருமேனியில் படும். இருப்பினும் அவர் குளக்கரையில் வீற்றிருப்பதால் அங்கே குளிர்ச்சி மிகுந்து இருக்கும். விநாயகர் காட்சிக்கு எளியவர். இதர தெய்வங்களை அந்த தெய்வங்கள் வீற்றிருக்கும் திருக்கோவிலில் சென்று நாம் வழிபட வேண்டும். ஆனால் பிள்ளையார் வழிபாடு என்பது மிகவும் எளிது. கிராமங்கள் தோறும் உள்ள குளங்களில் நீராடிவிட்டு கரைக்கு வரும்பொழுது அங்கே உள்ள அரச மரத்தின் அடியில் பிள்ளையார் வீற்றிருப்பார். அவருக்கு வணக்கம் செய்துவிட்டு விபூதியை நெற்றில் இட்டுக்கொண்டு மக்கள் பணிக்கு செல்வார்கள். காட்சிக்கு மிகவும் எளியவராவார். வீடுகளில் பூஜை அறை இருக்கும். அதில் ஒரு வெற்றிலையில் ம விரலி மஞ்சள் தூளை வைத்து அதன் மேல் ஒரு பூவை வைத்து விட்டால் அது விநாயகர் அங்கே வீற்றிருப்பதாக கொள்ளலாம். விநாயகர் தனது கையில் மோதகம் அல்லது கொழுக்கட்டை என்பதை வைத்திருப்பார். அதன் பொருள் என்னவென்றால், நீ சாத்வீக உணவை மட்டும் எடுத்துக்கொள், அவ்வாறு செய்தால் உன் உள்ளே ஆன்மீக ஞானமானது ஊற்றெடுக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி அன்று அவல், பொரி, அப்பம், கரும்பு, சர்க்கரை, நெய், எள், அவரை, துவரை, பயிறு, கடலை, இளநீர், தேன், பிட்டு, வெள்ளரிக்காய், கிழங்கு வகைகள், சித்திரானங்கள், பால் அன்னம் போன்ற கிடைக்கக்கூடிய பொருள்களை, சாத்வீக பொருட்களை நாம் படையல் இடுகிறோம். படையலுக்கு பின்னர் குழந்தைகள் அந்த சாத்வீக உணவை விரும்பி உண்பார்கள். ஆகவே காணபத்திய வழிபாட்டில் இது உயிர் கணங்களின் வழிபாடு. ஆகவே சாத்வீக உணவை மட்டும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த விநாயகர் கையில் உள்ள மோதகம் நமக்கு உணர்த்துகின்றது. அடுத்து விநாயகருடைய கைகளில் பாசமும் அங்குசமும் இருக்கும். யானை பாகன் ஒருவன் யானையை கட்டி வைத்திருக்கும் பொழுது அதன் கால்களை தாம்பு கயிறால் மண்டபத்தினுடைய தூணில் கட்டி வைத்திருப்பார். யானையை நடத்தி செல்லும் போது கையில் அங்குசம் என்ற கருவியை பயன்படுத்தி யானையை நடத்தி செல்வார். பாகனுக்கு அந்த தாம்பு கயிறும் அங்குசமும் யானையை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. ஆனால் இந்த இடத்தில் காட்சி தரும் விநாயகர் தனது கையில் தாம்பு கயிறையும் அங்குசத்தையும் வைத்திருக்கிறார். அதன் பொருள் என்னவென்றால், யாரிடம் ஆன்மீக ஞானம் ஊற்றெடுக்கிறதோ அவருக்கு வேறு தலைவர்கள் கிடையாது, தனக்குத்தானே தலைவராக இருப்பார்கள் என்பதை உணர்த்துவதற்காக தன் கையில் கயிறையும் அங்குசத்தையும் விநாயகர் பிடித்திருக்கின்றார். யானையினுடைய சிறப்பு அதனுடைய இரண்டு தந்தங்களுமாகும். யானையானது ஒரு மரத்தை தனது தந்தத்தால் உலுக்கி அதில் உள்ள பழங்களை விழச் செய்து அவற்றை எடுத்து உண்ணும் பழக்கம் உள்ளது. ஆகவே யானையினுடைய சிறப்பு அதன் இரண்டு தந்தங்களாகும். ஆனால் விநாயகர் வடிவத்தை கூர்ந்து கவனித்தால் அவர் ஒற்றை கொம்பனாக காட்சியளிக்கின்றார். அதன் பொருள் என்னவென்றால், ஆணவம் குறைய குறைய ஆன்மீக ஞானமானது ஒருவரிடத்திலிருந்து ஊற்றெடுக்கும் என்ற உண்மையை அவர் உணர்த்தி நிற்கின்றார். அதனால்தான் விநாயகரை வழிபடுபவர்கள் சிதறுகாயை உடைக்கும் பொழுது எனது ஆணவம் குன்றியது, எனது ஆணவம் குன்றியது என்று வேண்டுதலுடன் தேங்காயை சிதறுகாயை உடைப்பார்கள். ஆகவேதான் கணபதி வழிபாட்டில் சிதறுகாய் உடைப்பது வழக்கத்தில் வந்தது.
சித்தம் என்பது ஒரு உயிர் பல பிறவியில் பெற்ற அனுபவத்தினுடைய தொகுப்பாக வைத்துள்ளது.
அறிவு என்பது எது சரி தவறு என்பதை தீர்மானிக்கக்கூடிய திறனுடையது. விநாயகர் ஆன்மீக அறிவாக உள்ளார். இந்த மூன்று சக்திகளும் இணைந்து ஒரு உயிரை இறைவனை நோக்கி பயணம் செய்ய துணை செய்கிறது. இதனையே சித்தி புத்தி விநாயகர் நமக்கு உணர்த்துகிறார்.
இந்த காணபத்திய வழிபாட்டில் யோகாசனமும் இணைந்தே உள்ளது. அதன் பக்தர்கள் இரண்டு காதுகளையும் பிடித்து கொண்டு தோப்பு கரணம் போடுவார்கள். அவ்வாறு செய்வதால் உடலுக்கு நல்ல பயிற்சி வந்தமைகிறது, மூளையானது தூண்டப்படுகிறது, அறிவு ஆற்றல் ஞானமும் பெருகுகின்றது. உயிரானது தந்தையிடமிருந்து ஒளி வடிவத்தில் தனது பயணத்தை துவக்குகிறது. இரண்டாம் நிலையில் உயிரானது தன் தாயினுடைய கருமுட்டையிலுடன் இணைவதில் நிலை கொள்கிறது. உயிரானது மூன்றாம் நிலையில் பணி பயணிக்கிறது. தன்னுடைய தாயினுடைய கருவறையில் சில மாதங்கள் அது நிலை பெறுகிறது. மனிதர்கள், ஆடுகள், மாடுகள், குதிரைகள் போன்ற விலங்குகளுக்கு இந்த கர்ப்பவாசம் என்பது பொதுவானது. இந்த மூன்றாம் நிலை என்பது காணபத்திய வழிபாட்டுக்கு அடையாளமாகும். உயிருக்கு மூன்று வகையான தேடல்கள் ஒன்று: விருப்பம், ஆற்றல், அறிவு என்ற மூன்றையும் உயிர்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றன. அதில் இறுதியான இலக்கு என்பது அறிவை குறித்த தேடலாகும். காணபத்தியம் என்பது அறிவை குறித்த தேடலை நிறைவு செய்கிறது. காணபத்திய வழிபாட்டில் ஓர் ஓர் எழுத்து மந்திர ஒளி உள்ளது. அது ஓம் என்பதாகும். அதை பிரணவ மந்திரம் என்றும் குறிப்பார்கள். அது ஆ உ இம், துவக்கம், நிலைபெறுத்தல், இறுதி, அந்த மூன்று நிலைகளையும் சேர்ந்தே குறிப்பது ஓம் என்ற பிரணவ ஒளியாகும். இந்த உலகமானது மிக வேகமாக சுழலும் பொழுது அது எழுப்பக்கூடிய ஒளி ஓம் என்ற ஒளியை ஒத்திருப்பதாக நவீன அறிவியல் நமக்கு உணர்த்துகிறது. கணபதிக்கு மூசிகம் என்ற ஒரு உயிர் வாகனமாக அமைந்துள்ளது. பொதுவாக உலக மக்கள் ஒருவர் என்ன வாகனம் வைத்திருக்கிறார் என்பதை பொறுத்து அவருக்கு மதிப்பளிப்பார்கள்.
பெரிய வாகனம் எனில் அவர் மிகவும் பெரியவர், சிறிய வாகனம் எனில் அவர் மிகச் சிறியவர் என்றுதான் உலக மக்கள் கருதுவார்கள். ஆனால் இங்கே கணபதியானவர் மூசிக வாகனத்தில் வீற்றிருக்கிறார். அதன் பொருள் என்னவெனில், இறைவனானவன் அனைத்து உயிர்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளார் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகிறார். தெய்வ புலவர் திருமூலர் அவர்கள் உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள் உருபொருள் கண்டேன், உடம்பினுள் உத்தமன் கோயில் கொண்டான் என உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றனே என்று குறிப்பிடுகிறார். கணபதி மூசிக வாகனத்தில் இருப்பதை நமக்கு உணர்த்துகிறார். அதன் பொருள் என்னவெனில், மூசிகம் மட்டுமல்ல, மனிதராகிய நமது உள்ளத்திலும் கணபதி வீற்றிருக்கிறார் என்ற உண்மையை உணர்த்துகின்றார். அதுவே திருமூலருடைய பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. அவ்வை பிராட்டி, பிராட்டி என்றால் தலைவி என்று பொருளாகும். அவ்வை பிராட்டி கணபதியை குறித்து பாடுகின்றார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று அவ்வை பிராட்டி பாடுகின்றாள். அதன் பொருள் என்னவெனில், நான் உனக்கு நான்கு பொருளை தருகிறேன், நீ எனக்கு குறைவாக மூன்று பொருளை தந்தால் போதும் என்று அவ்வை பிராட்டியானவள் கணபதியிடம் விளையாட்டாக இந்த பாடலை பாடுகிறார். குழந்தைகளிடம் பெரியவர்கள் சில பொருளை கேட்பது போல அவ்வை பிராட்டி அந்த மூன்று சங்கத்தமிழும் எனக்கு தா என்று கோருகின்றாள். அவ்வை பிராட்டியானவள் தமிழறிந்த புலவர். இருப்பினும் விநாயகரிடம் அவள் விண்ணப்பிக்கின்றாள். அதன் பொருள் என்னவெனில், படித்து பார்க்கும் பொழுது ஒரு பாடலுடைய பாடல் நமக்கு புரியும். ஆனால் ஆன்மீக அறிவு மேலிடும் பொழுது அந்த பாடலில் உள்ள மறைபொருளுடைய உண்மைத்தன்மை நமக்கு புரியும். அந்த உண்மை நீ எனக்கு உணர்த்து என்று அவ்வை கணபதியிடம் இவ்வாறு பாடுகின்றாள். அருணகிரிநாதர் முருகனையே முழு முதல் கடவுளாக வணங்கக்கூடியவர். அவ்வாறு இருந்தாலும் அவரும் கணபதியை வழிபடுகிறார். கைத்தல நிறை கனி அப்பம் அவல் பொறி என்று பாடலை துவக்குகின்றார். ஆகவே விநாயகர் வழிபாடு என்பது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் இருந்தது என்பதை இந்த இரண்டு பாடல்களும் நமக்கு மெய்ப்பிக்கும். இந்து சமயத்தில் ஆறு அடிப்படை தூண்கள் அமைந்துள்ளன. இதில் மூன்றாவது தூண் என்பது காணபத்தியமாகும்.
அது சாத்வீக உணவையே நீ உண்ண வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. காணபத்திய வழிபாடே இந்து சமயத்தை தூய்மைப்படுத்துகின்றது எனலாம். காணபத்திய வழிபாடு என்பதை பிற உயிர்களை நேசிப்பதே ஆகும். ஆகவே காணபத்திய வழிபாடு என்பது ஒவ்வொரு மனித உயிருக்குமே இயல்பானது, சிறப்பானது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.